Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து அரிசி மாவு வச்சு தான் வந்து இந்த ரெசிபி செய்ய போகிறோம். அரிசி மாவு கூடவே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட் வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அரிசி மாவு மட்டும் செய்யும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்கிறது தெரியும். ரொம்ப ஹார்டாக இருக்காது. பக்கோடா வந்து நம்ம எப்படி நம்ம சாப்பிட்றோமோ அப்படி தான் இருக்கும். பக்கோடா எந்த அளவுக்கு வந்து உள்ள ஒரு சாஃப்ட்னஸும் மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த 200 கிராம் அரிசி மாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட்டு, ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு நான் வந்து பார்த்திங்கன்னா திருகி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்த்திறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா கூட, சமையல் சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்ததா இருந்தால் சேர்த்திக்கோங்க. நான் வந்து பெரும்பாலும் அதிகமாக சமையல் சோடா உப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் வந்து நான் சோடா உப்பு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு உப்பு மட்டும்தான் சேர்த்தி செய்கிறேன். இது கூடவே காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாத்தூள் தான் போடுவேன். பெரும்பாலும் நான் வந்து அதிகமாக பலகாரங்களுக்கு மிளகாத்தூள் தான் சேர்த்துவேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து மிளகாத்தூள் தாங்க சேர்த்துவேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து காயெல்லாம் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மாவோடு ஒட்டி வர மாதிரி நல்லா வந்து காயிலே பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை இருக்கும். நல்லா சேர்ந்து நல்லா பிசைஞ்சி லைட்டாக ஒரு தடவை பிசைஞ்சி விட்டுட்டு நான் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் காய வச்சுட்டேன். லைட்டாக மிதமான சூடு வந்ததும் அதிலிருந்து ஒரு கரண்டி வந்து எண்ணெய் வந்து லைட்டாக எடுத்து ஊற்றி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம போண்டாக்கெலாம் போடுறோம் இல்லையா, அது மாதிரி பதமாக வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஷேப் வேணுமோ, உருண்டையாக வேணுமா இல்லை இது மாதிரி வடை மாதிரி வேணுமா, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார வடை போடுற மாதிரி சின்னதாக வந்து வட்ட வட்டமாக நான் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து பாதி அளவுக்கு வந்து வடையாகவும் பாதி மாவு வந்து பக்கோடா மாதிரி போட போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பக்கோடாவாக போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு பக்கோடா மாதிரி போட்டுட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். அரிசி மாவு இதை செய்கிறதால டேஸ்ட்டும் வந்து நல்லா தான் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு நல்லா இருக்காது அப்படின்லாம் நினைக்க வேணாம். ஏன்னா நம்ம அதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கேரட் மட்டும் கூட போட்டு செஞ்சுக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாம்னாலும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து குழந்தைங்கள்லாம் எங்கள் வீட்டில் வந்து விரும்பி சாப்பிட்றதுனால நான் கேரட்டு, உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்தி போட்டிருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டு வந்து வடை பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து அவ்வளோக்கா உரியாது. அதே மாதிரி மாவு வந்து பிரிஞ்சு போகாது. பர்ஃபெக்டாக பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், எங்கேயுமே வந்து மாவு பிரிஞ்சு போகாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காயில் வந்து மாவெல்லாம் நல்லா கோட்டாகி வந்திருக்கு. நான் வந்து 2 பேட்ச் வந்து வடை போட்டு எடுத்துகிட்டு மீதி வந்து குழந்தைங்களுக்கு பக்கோடாவாக போட போகிறேன். இந்த ரெசிபி உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார வடை சாப்பிடும்போது மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே கொஞ்சம் எப்படி அது மாதிரி சாஃப்டாக இருக்கோ அது மாதிரி தான் இதுவும் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து 2 பேட்ச் வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காக நான் பக்கோடா மாதிரி உதிரி உதிரியாக ஒரு 2 பேட்ச் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வரும்போது இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தி நம்ம வந்து வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து பக்கோடா போட்டு எடுத்துக்க போகிறேன். இது மாதிரி பக்கோடா வந்து வெஜிடபிள்ஸில் போட்டு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி 2 பேட்ச் வந்து நான் போட்டு எடுத்துக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி ஏதாவது பலகாரம் செஞ்சாவோ எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து நின்றுட்டு அதை எடுக்கிறதுக்காக எடுத்து சாப்பிட்றதுக்காக நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சு இங்கே வச்சுட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளே பாதி வந்து காணாமல் போயிடும். ஆளுக்கு ஒன்றா எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பாதி வந்து காலி பண்ணிட்டாங்க. செய்ய செய்யவே பார்த்திங்கன்னா காலி பண்ணிட்டாங்க. நான் ஃபுல்லாக வீடியோக்காக சரி ஃபுல்லாக செஞ்சுட்டு முழுசாக எவ்வளோ வந்திருக்கு குவாலிட்டி வந்திருக்குன்னு காட்டுறதுக்கெலாம் இல்லைங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து செய்ய செய்யவே பாதி பாதி காலி ஆயிரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பக்கோடா வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டீ குடிக்கும் போது இது மாதிரி ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இது மாதிரி பக்கோடா போட்டு நம்ம சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்தி போடும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாதி சாப்பிட்டுட்டாங்க, பாதி தான் இங்கே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.